வணக்கம். சித்த மருத்துவம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற மூலிகை இம்பூரல். இதை சாயவேரன்னு சொல்லுவோம். எங்களுடைய பிரதேசத்தில் தரிசு நிலங்களில் நன்றாக களை மாதிரி வளர்ந்திருக்க வளர்ந்திருக்கக்கூடியது. மழை காலங்களில் நிறைய செடிகள் உருவாகும். தண்டப்பாட்டிலேயே அந்த மண்ணில வேர்கள் இருந்து அந்த முளை அந்த ஈரலிப்பு கிடைக்கும் போது நிறைய பெருகி வளர் பரம்பி இருக்கும். இதனுடைய பூக்கள், இலைகள், வேர்கள் அவ்வளவுமே மருத்துவ பண்புகள் நிறைந்தது. ஆல்டன்லெண்டியா அம்பலாட்டான்னு சொல்லுவோம். ரூபியேசியே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சிறு செடி இனம். இதனுடைய வேரில் இருந்து சிவப்பு நிற டை பிரிச்செடுக்கப்படுகிறது. ஒரு ரெட் கலர் டை செப்பரேட் ஆகும் இந்த வேரில் இருந்து. அதை விட இந்த இம்பூரல் வந்து கூடுதலாக நாங்கள் சில பழமொழிகள் இருக்குது. அது வந்து எங்களுடைய முன்னோர்களின் அனுபவ மொழியும் கூட. அதில் இம்பூரல் காணாது ரத்தம் கக்கி செத்தான்னு சொல்லுவோம். அது என்னென்னா இம்பூரல் வந்து சளியோட ரத்தம் வார நிலைமைகள், ஏதாவது சுவாசாசிய தொற்றுக்கள் நிறைய நாள் இருக்கலாம், அல்லது கசரோகம் இருக்கலாம், அல்லது இளைப்பு இருமல் கணக்க க்ரானிக் ப்ராங்கைட்டிஸாக இருக்கிற நிலைமைகளில் எங்களுக்கு பல காரணங்களால் அந்த சளியோட ரத்தம் வார நிலைமைகள் இருக்கும். அதற்கு கட்டாயம் இந்த இம்பூரல் நாங்கள் பயன்படுத்துவோம். இதில் ஒரு சிறப்பு அம்சம் என்றால் பெரும்பாலான மூலிகைகளுக்கு கைப்புச் சுவைகள் தான் கூட இருக்கும். இம்பூரல் மூலிகை வந்து இனிப்பு சுவையானது, சீத வீரியத்தை உடையது. நாங்கள் எடுத்த பிறகு கூட அது விபாகத்தில் போஸ்ட் டைஜஸ்டிவ் ஸ்டேஜில் இனிப்பாகத்தான் மாறும். அப்போ இனிப்பு சுவையாக இருந்தாலும் அதை நாங்கள் அந்த தொண்டையில் ஏற்படுற தாபிதம் போன்றவற்றுக்கு இந்த இம்பூரலை வேரோடு எடுக்கணும். எடுத்து சுத்தம் பண்ணிட்டு ஒரு அம்மியில் வச்சு வெள்ளை மிளகு, ஏனென்றால் கருப்பு மிளகில் வந்து கேரம் அதிகம். வெள்ளை மிளகில் கருப்பு மிளகின்ற அந்த கனி உரைய உரிச்ச அப்புறம் வாராதான் வெள்ளை மிளகு. வெள்ளை மிளகு கொஞ்சம் மிளகை விட கேரம் குறைவாக இருக்கும். இம்பூரல்ன்ற முழு செடியையும் இந்த வெள்ளை மிளகையும் போட்டு கொஞ்சம் வெந்நீர் விட்டு நல்லா அரைத்து போட்டு லொசஞ்சர் மாதிரி உமிஞ்சு சாப்பிடக்கூடிய மாதிரி சின்ன சின்னதாக தட்டி வச்சிருக்க வேண்டும். வாயில் போட்டு நல்லா உலர்த்திட்டு அந்த அந்த வில்லை மாதிரி செய்ததை நல்லா நல்லா உலர்த்தி உலர்ந்த பிறகு நீங்கள் ஒரு ஈரமில்லாத கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கொண்டு இந்த தொண்டை தாவிதம், வறட்டிருமல் இருக்கிற ஆட்கள் வந்து ஒவ்வொரு இந்த வில்லைகளை எடுத்து இம்பூரலும் மிளகும் சேர்த்து அரைச்ச வில்லை எடுத்து இந்த வாயில் போட்டு உமிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு நல்ல லொசஞ்சர். அதிலேருந்து வார எக்ஸ்ட்ராக்ட் வந்து இந்த தாபிதம் அடைந்த தொண்டையில் பட்டு கொண்டு போக தொண்டையில் ஏற்படுற அழற்சி, அல்லது இந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ரெக்டில் வர இன்ஃபெக்ஷன்ஸை தொற்றுக்கள் அதுகளை நீக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி இந்த இம்பூரல் இம்பூரல் மூலிகை நிறைய கிடைக்க வேரோடு எடுத்து நல்லா உலர்த்தி நீங்கள் பூ எல்லாம் சேர்த்து எடுக்கணும். அது இடிக்க அந்த இடித்து தூள் பண்ணுறது கஷ்டம் வேண்டாம், அதில் நிறைய நேர்கள் இருக்கும். ஆனால் அப்படி இருந்தாலும் நாங்கள் நன்றாக நல்லாக இடித்து அதை நல்லா பொடியாக்கி போட்டு ஒரு துணியில் வஸ்திரகாயம் செய்து போட்டு ஒன்று தொடக்கம் ரெண்டு கிராம் காலையிலையும் இரவிலையும் சாப்பாட்டுக்கு பிறகு தூய தேனில குழைச்சு நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கொண்டு வரவே இந்த சளியோட ரத்தம் வார நிலைமைகள் எல்லாத்தையும் நீக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த முக்கியமாக இந்த இம்பூரல் மூலிகை குழந்தை பிள்ளைகள்ல இருந்து பெரியாக்கள் மட்டும் இந்த இம்பூரல் மூலிகையை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆகவே இந்த நாங்கள் என்னடா அடிக்கடி எங்களுக்கு இந்த பருவ காலம் மாறிக்குள்ள அல்லது ஏதாவது பூக்குற காலங்கள் எல்லாம் இந்த அலர்ஜிக் நிறைய இந்த மகரந்தங்கள் நிறைய பேருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அதால் வீசிங் சில பேருக்கு வரும், தடிமன் இருமல் போன்ற நிலைமைகள் நிறைய பேருக்கு வாரது. அந்த அதை ஒவ்வொரு தட்டு உடம்பின் இயல்பை பொறுத்திருக்கும், அவைண்ட பிரகிருதியை பொறுத்திருக்கும். அதற்கு ஏற்ற வா அப்படியான நிலைமைகளில் வார இரு இருமல் அதுகளை கூட நீக்கிற தன்மை, இல்லை வீசிங்களை கூட நீக்கிற தன்மை இந்த இம்பூரல் என்ற மூலிகைக்கு இருக்குது. அவை நிறைய மழை காலங்களில் நிறைய கிடைக்க கூடுதலாக கைவிடப்பட்ட தரிசு நிலங்களில் தான் இருக்கும். இரு கிடைக்கிற காலங்களில் இந்த ஈரலிப்பு இருந்தால் வேரோடு எடுக்கணும். வேண்டாம், வே வேருக்கு நிறைய பண்புகள் இருக்குது. இப்போ இந்த மூலிகையை சேகரிக்கும் போது மழை காலங்கள் என்ன வேர் அறாமல் வேரோட சேகரிக்கக்கூடியதாக இருக்கும். அவை சேகரித்து வைத்து இந்த மூலிகையை எப்படியான நோய் நிலைமைகளில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி.